Hi friends, welcome to our channel. ஃபேக்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் ரிப்பேர் ஆகிருக்கும். ஸோ அதை கார்த்திக் ரெடி பண்ணிடுவார். ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா அவமானமாயிடும். பட் இருந்தாலும் ஆனந்த் கேட்பார், எப்படி கார்த்திக் நீ இந்த மிஷினை ரெடி பண்ண அப்படின்ற மாதிரி கேட்பார். அதுக்கு நம்ம கார்த்திக் ரொம்பவே கூலாக வந்துட்டு இந்த மிஷின் ரெடி பண்ணுறதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாதுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவார். உடனே கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த் கூப்பிட்டு, என்ன கார்த்திக் நீங்கள் பாட்டுக்கு அசால்ட்டாக போயிட்டுருக்கீங்க, இந்த மிஷின் ரெண்டு மணி நேரம் ரிப்பேர் ஆனதில் ரெண்டு லட்ச ரூபா கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபா லாஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த பத்து லட்ச ரூபாயை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எடுக்கிறது, உங்களால தான் இந்த லாஸ், நான் யார் பேரில் எழுதட்டும் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. உடனே அங்கே இருக்க லேபர்ஸ் எல்லாம் கார்த்திக் மேலே சப்போர்ட் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த ரெண்டு மணி நேரத்துக்காக எக்ஸ்ட்ராவாக ஓட்டி பார்த்து அந்த ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கான அமௌண்ட்டை ரெடி பண்ணிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, நீங்கள் ஓட்டி பார்த்து சரி பண்ணுறீங்கன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் ஆனந்துக்கிட்ட அருண் என்ன சொல்கிறாருன்னா, பாத்தியா கார்த்திகை தான் கடவுள் கூட சப்போர்ட் பண்ணுறாரு, இப்போது என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அங்கேருந்து அருண் கிளம்பிடுறாரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபா வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அபிராமி சோஃபாவில் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கார்த்தி எப்படி இருந்தான் கோட் சூட்லாம் போட்டுட்டு இப்போ வந்துட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலாளி மாதிரி ஒரு ப்ரௌன் கலர் ஷர்ட் போட்டுட்டு இப்படி கேவலமாக போய்கிட்டு இருக்கானே, இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம அபிராமி. அண்ட் இங்கே ஐஸ்வர்யா வந்து பார்த்திங்கன்னா ரியாவை ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. என்ன ரியா, நீ எதுவுமே கண்டுக்காமல் இப்படியே இருந்தனா உன்னால் இந்த வீட்டுக்கு மருமகளாக ஆக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சொல்லு, இப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம ரியாவும் கேட்குறாங்க. நீ என்ன செய்யணும் அப்படின்னா, நீ நேராக அபிராமி கிட்ட போயிட்டு அவங்களுடைய மனசில் இடம் பிடிக்கிற மாதிரி பூஜையெல்லாம் செய்யணும், அப்போ தான் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா உன்னை மருமகளாக ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களுக்கு தான் என்னை பிடிக்கவே மாட்டுதே, நான் சொல்கிற மாதிரி நீ செய்யறியா, கண்டிப்பாக அவங்களுக்கு உன்னை பிடிக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யா பிளானை போட்டு கொடுத்துட்றாங்க. ரியா நேராக பூஜை ரூமில் போயிட்டு பூஜை பண்ணுற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அபிராமி டென்ஷன் ஆகி வந்துட்டு, ஏ யாரை கேட்டு பூஜை ரூமுக்குள்ள வந்தா, நீ எல்லாம் பூஜை ரூமுக்குள்ள வந்தா அந்த பூஜை ரூமுக்கே அசிங்கண்டி அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறீங்க, நான் உங்களுடைய மூத்த மருமக, இப்படிலாம் பேசாதீங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை அத்தைன்னு கூப்பிட்றதுக்கு என்னுடைய மற்ற மூணு மருமகளுக்கும் தான் உரிமை இருக்குது, நீ யாரோ, உன்னை கூடிய சீக்கிரமே என் பையன் கார்த்தி இந்த வீட்டை விட்டு துரத்த தான் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது இப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியோட தாலி பூஜை ரூமில் இருக்கும். அண்ட் அந்த ஒரு தாலியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரியா தூக்கி வெளியே வீசிடுவாங்க. இதனால டென்ஷனான அபிராமி வந்து பார்த்திங்கன்னா ரியாவை அடிக்க வருவாங்க. அப்போது ரியா வந்து பார்த்திங்கன்னா அபிராமியை கீழே பிடிச்சி தள்ளி விட்டுருவாங்க. இதை பார்த்த உடனே நம்ம தீபாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்து ஐஸ்வர்யாவை மட்டும் இல்லாமல் நம்ம ரியாவையும் சேர்த்து பலார் பலார்னு கன்னத்தில் ஒரு அறையும் கொடுத்துருவாங்க. செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டு.